Welcome to Shanthisandal Vlogs. தொண்டை கொஞ்சம் கட்டி இருக்குதுங்க, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். திருவாதிரை களிங்க. இது வந்து திருவாதிரைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக செய்கிறது. இது திருவாதிரைக்கு தான் செஞ்சு சாப்பிட்ணும், சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. எப்போ வேணாலுமே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பச்சரிசியில் செய்யக்கூடியது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான அட் the same time ரொம்ப டேஸ்டான இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அப்படின்னா நான் எடுத்துருக்கிறது 100 கிராம் இருக்கும் பச்சரிசி. இதை வெறும் வாணலியில் நெய்யெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, வறுக்கணும். ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். கைவிடாமல் கிளறுங்க. சவக்க மட்டும் வறுத்துடாதீங்க, ரொம்ப சவந்துடக்கூடாது, அது பொரியரிசியாக ஆகிடும். 2 நிமிஷம் வறுத்த பிறகு அதில் 1/4 கப்பு அளவுக்கு பயத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு பயத்தம்பருப்பு சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். டோட்டலாக 4 நிமிஷம் இதை வறுத்துக்கிறோம். ஆனால் பொரியரிசி ஆகிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். கலர் பாருங்களேன், கலர் சேஞ்சே ஆகலை பாருங்கள். ஆனால் நல்லா பொல பொலன்னு இருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம வறுத்துக்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அதை வறுத்து அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை ஆற வச்சுடுங்க, நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸ் பவுடராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. 75% இதை மசிஞ்சால் போதும். இதோட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, லாங் வீடியோ போட்டு ஒரு 10 நாள் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் உடம்பு நல்லா இல்லை, கொஞ்சம் அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்ததுனால என்னால் போட முடியல. நீங்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்குது. அதான் ஒரு 75% அல்லது 80% அளவுக்கு இதை பொடி பண்ணுனா போதும். கொஞ்சம் கொரக்கரப்பு தன்மை இருந்தால் தான் இந்த களி நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக மாவு மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். திரும்ப ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி நிறைய பேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி எப்பொழுதுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவைப்படுது. முந்திரி வறுத்த பிறகு அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம் களிக்கின்றதுக்கு. இதால் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, அதனால் 5 கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 கப் அளவுக்கு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன். வெல்லம் அதாவது 3 வெல்லம் உடைச்சேன். அதில் 1 கப் அளவு கரெக்டாக நல்லா நிறைய 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம் வெல்லம். 1 கப்பு அரிசி, 1 கப்பு வெல்லம், 5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1/4 கப்பு அளவுக்கு பயத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். புரியுதா அப்போ உங்களுக்கு? இது பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம். வெல்லத்தை கரைஞ்சா போதும். கரைஞ்ச பிறகு அதில் தூசி இருக்கும். ஸோ அதை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிறோம். வடிகட்டிக்கோங்க. இப்போ திரும்ப பேனை வச்சுருந்து பாருங்கள், தூசி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வடிகட்டி வச்சுக்கலாம். திரும்பவும் பேனை வச்சு கரைச்ச தண்ணியை, வெள்ளை தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். புரியுதா நான் சொல்கிறது? 1 கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பயத்தம்பருப்பு, 5 கப்பு தண்ணி, 1 கப்பு வெல்லம், அவ்வளோதான். நெய் நமக்கு தேவையான அளவு, முந்திரி தேவையான அளவு. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசி, இதை சேர்த்து கைவிடாமல் கலரணும்ப்பா. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கட்டி விழுந்துரும். அந்த பாருங்களேன், கட்டி விழுந்துருச்சு பார்த்தீங்களா. இதுக்காண்டி தான் நான் காமிக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் கட்டி விழ வச்சேன். ஸோ இதை வந்து கைவிடாமல் நம்ம கலரணும். கலர்னிங்கன்னா உங்களுக்கு கட்டி விழாது. நல்லா அதெல்லாம் உடச்சி விட்டு நல்லா கலருங்க. கரெக்டாக இருக்கும். 5 கப்பு தண்ணி நம்ம வச்சது நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு சூப்பராக கட்டி ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த களி. அருமையான இந்த களி வந்து திருவாதிரை சிவனுக்கு வந்து இது ரொம்பவே ஸ்பெஷல். சிவனுக்கு வச்சு சாமி கும்பிட்றது. ஸோ நீங்கள் நார்மல் டைம்லேயும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வெள்ளிக்கிழமையில செஞ்சு வச்சு சாமி கும்பிடலாம். சூப்பராக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா களி. ஏன்னா பச்சரிசி மாவு உடனே கட்டியாயிடும். நம்ம தண்ணியில் போட்டோடனே கட்டியாயிடும். அதனால் கைவிடாமல் கலரணும், கட்டி தட்டாமல் கலரணும்ப்பா. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் 1 கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புரியுதா? 1 கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பயத்தம்பருப்பு, 1 கப்பு வெல்லம், 1 கப்பு தேங்காய், 5 கப்பு தண்ணி. நெய் முந்திரி நம்மளோட தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான்ப்பா, களி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கட்டியாகவே ஆகாதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்த்திங்கன்னா கட்டியாகிடும். ஸோ இது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்லா ஒட்டாமல் திரண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம்.
உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் அப்பப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக வழுக்குன்னு விழுது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் இருக்கணும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்ப்பா. ஆனால் அரிசியை மட்டும் பொரியரிசி மாதிரி வறுத்துடாதீங்க. இப்போ இதை ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறோம். அவ்வளோதான்ப்பா. 1 மினிட்டு, அதுக்கு மேலெல்லாம் வேண்டியதில்லை. 1 மினிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த மாவும் நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா திருவாதிரை களி. ரெகுலராக என்னோடய வீடியோவை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டுனுச்சுன்னா வேகலை, ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாமி கும்பிடுங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், அதனால் சாரி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருவாதிரைக்கு தான் பண்ணணும்னு இல்லைங்க. வெள்ளிக்கிழமை நல்ல நாட்கள்லாம் செஞ்சு சாமி கும்பிடலாம் வச்சு நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குல்ல இந்த ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.